ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான படத்தை பற்றி தான் பேசலான் இருந்தேன். அதுவும் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவரோட ஒரு சிறப்பான ஒரு திரைப்படம். இந்த படம் வந்து ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, கேப்டன் விஜயகாந்த் அப்படின்னாலே எப்பவுமே வந்து ஒரு ஆக்ஷன், பயங்கரமான ஒரு ஃபைட் எல்லாம் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த படம் வந்து கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். ரொம்ப இன்னசென்ட்டாக நடித்த ஒரு காமெடி திரைப்படம். அதுதான் நானே ராஜா நானே மந்திரி அப்படிங்கிற படம். இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பு மூவிஸ். அவர் தான் வந்து இந்த படத்துடைய ப்ரொடியூசர் வந்து அப்பு மூவிஸ். அண்ட் இந்த தூயவன் அவர் தான் வந்து இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணது. And directed by Balu Anand. Balu Anand தான் இந்த படத்துடைய கதை அண்ட் டைரக்ஷன். திரைக்கதை வசனம் பண்ணதை வந்து the great director R Sundararajan அவர்கள். ஸோ இந்த படம் வந்து கம்ப்ளீட் வந்து காமெடி. ஃபஸ்ட்டு ஷார்ட்டில் ஆரம்பிச்சு ஒரு டைட்டில் காமிக்கும் போதே வந்து இந்த படத்துடைய அந்த ஃப்ளேவர் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை, கிட்டத்தட்ட வந்து அந்த ஊரில் வந்து ட்ராமா போடுவாங்க இல்லையா, அந்த ட்ராமா போடுற இடம், இந்த ட்ராமா போடுற இடத்துல வந்து ரொம்ப நேரமாக திரும்ப திரும்ப வந்து அந்த ஜோக்கர் வேஷம் போட்டோடனே வந்து வந்து பாட்டு பாடிட்டு இருப்போம். அப்படி பாட்டு பாடும்போது ஃபஸ்ட் எடுத்தோன்னே அப்படின்னு அப்பு மூவிஸ் அப்படின்னு போடுவாங்க. மறுபடியும் வந்தோடனே நானே ராஜா நானே மந்திரி 3 தடவை வந்து அவனை என்னடா 3 தடவை வரானான்னு பார்த்தா அந்த ட்ராமா டேரக்டர் சொல்கிறா, டேய் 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 ஜமீன்தார்னா வரலடா, அவர் வர்ற வரைக்கும் நீ எப்படியா இந்த மாதிரி ஒரு 4-5 பாட்டு பாடி சமாளிடான, இது வரைக்கும் 75 வாட்டி பாடிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த ஜோக்கர் கேரக்டர் வந்து சொல்லும், பப்பூன் கேரக்டர். ஸோ இந்த படத்துடைய அந்த ஆரம்பத்திலேயே இல்லை, ஓகே யார் அந்த ஜமீன்தார் அப்படின்னு பார்த்தா கேப்டன் விஜயகாந்த் வருவார். கம்ப்ளீட்லி ஒரு அந்த பாடி லாங்குவேஜ்லேருந்து அவருடைய டயலாக் டெலிவரியிலேருந்து எல்லாமே வித்தியாசம். அதுலேயும் இந்த முழிக்கிற மொழி ஒன்று இருக்கும். இப்போ சாதாரணமாக விஜயகாந்த் சார் அப்படின்னா நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, இந்த புருவத்தை ரெண்டையும் இப்படி தூக்கிட்டு வந்து ஏய் அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு ஃபோர்ஸான ஒரு முகம் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் இந்த படத்தில் எல்லாமே டிஃப்ரெண்ட். டிஃப்ரெண்ட்னா அப்படி இந்த கண்ணை ரொட்டேட் பண்ணி சுற்றுவார். அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோ இன்னசென்ட்டாக நடிக்கிறதுங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. அதை வந்து இந்த படத்தில் ரொம்ப அழகாக பண்ணியிருப்பார். ஆனால் இந்த படத்தில் நடித்தது வந்து அவர் மட்டும் இல்லை, அவரோட சேர்ந்து செந்தில், கவுண்டமணி சார், அதுக்கப்புறம் வந்து சிவராமன், அவர் வந்து இப்போது அவருடைய பையன் வந்து ஒரு படமெல்லாம் நிறையா பண்ணிகிட்ருக்காரு. அவர் பையன் டப்பிங் ஆர்டிஸ்டாக வந்தார். ஸோ அந்த மாதிரி சிவராமன்கிற ஆர்டிஸ்ட் அவர். அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தில் வந்து ரொம்ப மேஜரான ஒரு ரோல் அப்படின்போது ஹீரோயினா ராதிகா, இன்னொரு பக்கம் ஜீவிதா. ஜீவிதாவோட பொண்ணு தான் இப்போ பாம் படத்தில் வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இவங்கெல்லாம் main characters and pillars of the film. So இந்த கதைப்படி பார்க்குறப்ப இல்லை, இந்த கதையில் வந்து என்ன கோர் லைன் அப்படின்னு பார்க்குறப்போ, ஒரு ஊரில் ஒரு ஜமீன்தார். அந்த ஜமீன்தார் வந்து கொஞ்சம் இன்னசென்ட்டாக எதையும் விவரம் அறியாத ஒரு மாதிரி ஊரை சுற்றிட்டு இருக்கிற ஒருத்தர் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது என்னென்னா ஒரு முட்டாள்தனமாக இருக்கிற ஒரு ஜமீன்தார் அப்படிங்கிறத பிக்சரைஸ் பண்ணியிருப்பாங்க. முட்டாள்தனமாக இருக்கிறது என்னென்னா அந்த ட்ராமா சீனே நல்லாயிருக்கும். அப்போ டைட்டில் ஃபஸ்ட்டு போட்டுக்கிட்டே வருவாங்க. அந்த போட்டுட்டு வரும்போது அந்த ஜமீன்தார் வந்தோடனே ட்ராமா உட்காந்து பார்க்கணும். ட்ராமா உட்காந்து பார்க்குறப்பவே ஒரு இடத்துல வந்து ஏய் நல்லா இருக்க அப்படின்னுவார். செந்தில் வந்து நல்லா இருக்குண்ணே, ஏண்டா நல்லாவே இல்லை, இதை நல்லா இருக்குன்னு சொல்றியான்னு அடிச்சுட்டு டக்குன்னு சொல்லாப்புல, ஏண்டா பின்னாடி இருக்கவங்க என்னை பற்றி என்ன நினைப்பாங்க, நான் வந்து ஒன்றுமே தெரியாதவனை கூட வச்சுட்டு சுற்றுறேன்னு நினைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சிவராமன்ட்ட கேட்பார். இப்போ ஒரு நல்லா இருக்குன்னு சொல்கிறதா நல்லா இல்லைன்னு சொல்கிறதா? அதாவது அந்த ஊர் மக்கள் யாருமே எதிர்த்தும் பேச முடியாது, அவரை எதிர்த்து பேசிடக்கூடாது, ஏன்னா ஊர் ஜமீன்தாராச்சே அப்படிங்கிறதையும் அந்த ஃபீல் வச்சுருப்பாங்க. அப்போது இந்த ட்ராமா நடக்கும்போது இல்லை, அது ரொம்ப பிடிச்ச சீன் அது. அந்த பாகவதர் ஒருத்தர் பாடுவார். அவர் பாடும்போது நேராக போயிட்டு இல்லை கிட்ட போய் அந்த அம்மா வந்து பாட ஆரம்பிச்சிருப்பார். பாட ஏய் பாடுற அப்படின்னோடனே அது ஆக்சுவலாக வாய்ஸ் வந்து ராகவேந்தர் அவர் வந்து நீங்கள் யாருன்னா இப்போது சிங்கர் கல்பனா இருக்காங்க அவங்க அப்பா, அவர் வந்து கொடுத்துருப்பாரு. ராகவேந்தர் வந்து அது பாட அப்படி ஆரம்பிக்கும் போதே இல்லை, ஏய் நிறுத்துறா, எத்தனை கட்டையிலடா பண்ண அப்படின்னாரு. 4 கட்டையில் பண்ணேங்க. மிச்ச அந்த டயலாகு மிச்ச கட்டையெல்லாம் என்ன புடுங்கிறதுக்கடா வச்சிருக்க அப்படின்னு டமாலும் ரெடி அடிச்சுன்னா திரைக்கதை வசனம் டைரக்ஷன் போடுவாங்க. ஸோ அதுவே வந்து சூப்பராக இருக்கும். அதாவது என்னன்னா அந்த அளவுக்கு அவர் யோசிக்கிறது தான் நம்ம சொல்கிறது தான் கரெக்டு, அவன்லாம் தப்பு அப்படிங்கிறதும் அது ஒரு மாதிரி எந்த இடத்துலையும் காமன் சென்ஸ் இல்லாமல் நடந்துக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம். இதில் மாட்டிக்கிட்டு ஒரு கிராம மக்கள், அதில் மாட்டிக்கிட்டு ஒரு ஃபேமிலினா நான் அவங்க அம்மா, அப்புறம் அந்த புதுசாக வேலைக்கு வரவங்க அப்படின்னு. அப்போது இவங்க அம்மா வந்து முடிவு பண்ணிடுவாங்க, இவன் இதே மாதிரி முட்டாள்தனமாக இருக்கானே, இவனை நம்பி என்ன பண்ணுறது, ஊரில் இப்படி வந்து சுற்றிட்டு இருக்கானே அப்படிங்கிறப்போ வேலைக்கு ஆள் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு ஆள் எடுப்பாங்க. வேலைக்கு ஆள் எடுக்கும்போது பார்த்தா நிறைய பேர் பேப்பரில் விளம்பரம் கொடுத்துருவாங்க. பேப்பரில் விளம்பரம் கொடுத்தோன்னே எக்கச்சக்கமான பேர் வந்துடுவாங்க. எக்கச்சக்கமான பேர் வரும்போது ஒவ்வொருத்தரையும் வந்து ஏய் இன்டர்வியூனா என்னடா அப்படின்னாரு. இன்டர்வியூனா இந்த மாதிரி நீங்கள் கேள்வி கேட்கணுண்ணே அப்படின்னோடனே, என்னடா கேள்வி கேட்கணும், முதல்ல அவங்க பேர் என்னன்னு கேளுங்க. சிவராமன் தான் சொல்லித்துறாரு, பேர் என்னன்னு கேளுங்க, அப்புறம் என்ன படிச்சிருக்கேன்னு கேளுங்க. எனக்கு தெரியாதா, பேர் என்ன அப்படின்னாரு. பேர் என்ன படிச்சிருக்க? BA sir. BA. அண்ணே படிப்பு ரொம்ப கம்மி, 2 தான் அப்படின்னுவார். உடனே இவர் விஜயகாந்த்ல நீ அங்கே போயிடு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக இன்டர்வியூ பண்ணும்போது ஒருத்தர் சொல்லுவார், என்ன படிச்சிருக்க? MSc sir. எம்எஸ்சின்னா அப்படின்னு அடுத்த கேள்வி வந்து 11வது படிச்சிருக்கியா அப்படின்னுவார். 11வது படிச்சிருக்கியான்னு கேட்டோன்னே அடுத்த செகண்ட் எல்லாம் சிரிக்க ஆரம்பிச்சோன்னே, ஏய் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறா, 11வது படிச்சிருக்கியா? படிச்சிருக்கேன் சார். அப்புறம் பியூசி ஒரு வருஷம் 12, அப்புறம் அப்படின்னா அடுத்தது என்ன பிஎஸ்சி 3 வருஷம் சார், 1 14, அடுத்தது அப்படின்னா எம்எஸ்சி 2 வருஷம் சார், 1 18.
என்ன தம்பி 18வது படிச்சிருக்கேன்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லி சிரிக்க ஆரம்பிச்சோன்னு எல்லாரும் ஓடிடுவாங்க. ஆக்சுவலாக அந்த டைலாகும் நல்லாயிருக்கும், அந்த டைலாக் டெலிவரி பண்ண இடமும் நல்லாயிருக்கும், அந்த மொத்த சீனுமே நல்லாயிருக்கும். அதில் வந்து ஒரு சின்ன கேரக்டரில் சுவாமிநாதன் நம்ம பார்க்குறோம் இல்லையா, இவன் என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்னு வரல சந்தானம் படத்தில், அவர் வந்து ஒரு சின்ன ஷாட் வந்திருப்பார். அந்த மாதிரி வந்து இந்த படத்தில் எல்லா சீனுமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லலாம். டிஃப்ரெண்ட்டானா அந்த இன்னசென்ட்டாக இருக்கக்கூடிய ஒருத்தர் எப்படி வந்து அந்த காமெடியை டிரைவ் பண்ணுறார் அப்படின்னு உணர்வோம். இப்போது இந்த இடத்துல அந்த வேலை பார்க்குற இடத்துல இது பண்ணும்போது அப்போ தான் ராதிகா இன்ட்ரடக்ஷன், எனக்கு வந்து வேலை கொடுங்க அப்படின்னு கேட்டோன்னே இவர் வந்து வேலை கொடுக்க மாட்டேன், நீ ஒரு பொண்ணு, நான் எப்படி உனக்கு வேலை கொடுக்குறது, எனக்கு இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, நீ கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிடுவார். அதுக்கப்புறம் அவங்க அம்மாவை கன்வின்ஸ் பண்ணி அவங்க எப்படியோ வேலைக்கு வந்துடுவாங்க. இதுக்கு இன்பிட்வீனில் Goundamani sir introduction, Goundamani sir இன்ட்ரடக்ஷனில் இவர் சும்மா கிராமத்தில் நடந்து போயிட்டு இருப்பார். அங்கே வந்து இந்த கராட்டக்காரன் படத்தில் வருவார் தெரியுங்களா, பழைய இரும்பு ஜாமானுக்கு ஈயம் மித்தால பேர் சம்பளம் அப்படின்னு அவர் வந்து ஒரு பார்பர் ஷாப் வச்சிருப்பாப்புல. அதில் கவுண்டமணி வந்து போயிட்டு மீசையை சரி பண்ணுறதுக்காக போயிட்டு இவ்வளோ பெரிய மீசை வச்சுட்டு இல்லை அப்படின்னு அப்படி சொன்னோன்னா அப்படியே பார்த்துட்டு கண்ணாடி பாட்டு திரும்பினா விஜயகாந்த் ஏய் வாடாங்க அப்படின்னு, ஐயா ஐயோ ஏண்டா என்னை விட பெரிய மீசை வச்சுட்டு இந்த ஊருக்குள்ளே நீ சுத்துறியா அப்படின்னு சொல்லிட்டு டப்புன்னு கூப்பிட்டு ஒரு பக்கம் மீசை எடுத்துட்டு இதே மாதிரி 21 சனிக்கிழமை என்னை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிடுவார். நான் சொன்னோன்னா கவுண்டமணியும் போயிடுவாப்புல. போயிட்டு ஒவ்வொரு சனிக்கிழமையும் வந்து பார்க்கறதுக்கு ஒரு சாட் வச்சுருப்பாங்க. ஐயா அப்படின்னு அந்த ஒரு மீசையை எடுத்துட்டு அந்த ஒவ்வொரு சனிக்கிழமையும் வந்து பார்க்குறாரு. இப்போ இந்த மாதிரி ஒரு அட்ராசிட்டி இந்த படத்தில் இருந்துக்கிட்டே இருக்கும் எங்கே போனாலும். இதில் இன்னும் ஹைலைட்டான ஒரு சீன் என்னன்னா, ஒருத்தன் ஊருக்கு வருவான், அந்த ஊருக்கு வர்றவன்ட்ட சொல்கிற விஷயம் தான். சரி, இதில் என்னன்னா விஜயகாந்த் சார் வந்து ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருக்காரு. ஆனால் ஒரே டைலாக்கை திரும்ப திரும்ப சொல்லணும், ஒரு டைலாக்கை திரும்ப சொல்லணும், ஆனால் அதில் ஒரு இன்னசென்ஸ் தெரியணும், அதில் ஒரு வேரியேஷன் கொடுக்கணும். அப்போது இந்த ஊர்லேருந்து வர்ற ஒரு கேரக்டர் வந்து அங்கேருந்து வந்தோடனே இந்த ஊர் ஜமீன்தாரை பார்த்து வேலை வாங்கிட்டு போகலான்னு வந்தாங்க. ஏய் இவர் தாண்டா ஜமீன்தார் அப்படின்னு செந்தில் சொன்னோன்னே டக்குன்னு ஐயா இந்த ஊர்லேயே உங்களோட நல்லவங்க வேற யாரும் இல்லைங்க அப்படின்னோடனே இன்னொரு வாட்டி சொல்லு அப்படின்னார். இந்த ஊர்லேயே நல்லவங்க உங்களோட வேற யாரும் இல்லைங்க. ஆ கேட்டியா கேட்டியா இன்னொரு வாட்டி சொல்லு அப்படின்னார். 9 வாட்டி ரிப்பீட் பண்ண வச்சு அவன் அழுது ஒரு இடத்துல பர்டிகுலர் இடத்துல இல்லை, இந்த ஊர்ல நல்லவங்க உங்களை விட யாரும் இல்லைங்க அப்படின்னு அவன் தெரிச்சு ஓடுவான். ஏன்னா அவன் காசு கொடுத்து என்ன வேலை அப்படின்னு கேட்பான். அவன் என்ன வேலை அப்படின்னு காசை கொடுத்துல இப்போ சொன்னியே இதை திரும்ப திரும்ப நீ சொல்லணும்னு இதை பிடிங்க அப்படின்னு காசை கொடுத்துட்டு தெரிச்சு ஓடிடுவான் அவன். இந்த சீனும் வந்து ரொம்ப புதுமையான ஒரு சீனு. ஆக்சுவலாக என்னன்னா இப்போ இதில் அந்த இன்னொரு வாட்டி சொல்லு அப்படிங்கிறத கேப்டன் பண்ணும்போது இல்லை, அந்த வேரியேஷன்ஸ் கொடுப்பார். இந்த வேரியேஷன் அப்படின்னு சொல்லும்போது என்னன்னா ஒரே மாதிரியும் சொல்லக்கூடாது. அந்த சொல்லும்போதே இல்லை, இன்னொரு வாட்டி சொல்லு, இதை இப்போ இன்னொரு வாட்டி, ஏய் முதல்ல சொன்னியே அதை சொல்கிற அப்படின்னு. ஸோ இந்த ஒரு வேரியேஷனே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து இது வரைக்கும் பார்க்காத ஒரு முகம் கேப்டன் விஜயகாந்த். இப்போ இந்த படத்தில் வந்து ராதிகாவுக்கும் இவங்களுக்கும் வந்து ஒரு சின்ன கிளாஷ் ஒன்று வரும். அது என்னன்னா, இந்த பொண்ணு இருக்கிற வரைக்கும் நாம் வந்து சுதந்திரமாக இருக்க முடியாது, இது ரொம்ப படித்த பொண்ணு, இது சொல்லி நம்ம என்ன கேட்குறது, இது எப்படியாவது ஊரை விட்டு விரட்டணும்னு சொல்லி இவங்க கிண்டல் பண்ணுற ஒரு சீன் இருக்கும். அப்படி கிண்டல் பண்ணால் அந்த பொண்ணு வந்து சரி நம்ம ஊரை விட்டு போயிடலாம் அப்படின்னு சொன்னோன்னா அவர் நேராக போய் அந்த பொண்ணு கேப்டன் பார்த்துட்டு, நீங்கள் வந்து ராதிகா வந்து கேப்டன் பார்த்து, நீங்கள் எனக்காக ஒரு ஃபேர்வெல் வச்சு அனுப்புங்க, நாங்களாம் காலேஜ் படிக்கும்போது அதான் செய்வாங்க அப்படின்னோடனே, ஃபேர்வெல் வச்சு எப்படி அனுப்புறது அப்படிங்கிறப்போ, இப்போ ஃபேர்வெல் அப்படின்னோடனே, இல்லை ஊருக்கெல்லாம் சாப்பாடு போட்டு என்னை பற்றி 4 வார்த்தை புகழ்ந்து சொல்லணுன்னே விஜயகாந்த் அப்பவும் அந்த இன்னசென்ஸ் நல்லாயிருக்கும். விஜயகாந்த் ஊரெல்லாம் சாப்பாடு போடுறது ஓகே, அது எப்படிடா புகழ்ந்து சொல்கிறது அப்படின்னா அவங்கள்ட்டே கேட்டு எழுதி வாங்கி அதை அப்படியே பேசுவார். அதை பேசுகிறப்ப ஊருக்கு சாப்பாடு போடும்போது கவுண்டமணி வந்துடுவார். இப்போ கவுண்டமணி வந்தோடனே கவுண்டமணிகிட்ட வந்து ஆக்சுவலாக நான் அதுக்கு முன்னாடி சீனு ராதிகா வந்து ஊரை விட்டு போகிறேன்னு சொன்னோன்னே விஜயகாந்த் ஒரே சந்தோஷமாயிடும். அப்போ தான் கவுண்டமணி அந்த பக்கம் வருவார். ஏய் நீ இன்னொரு பக்கம் மிஷின் எடுத்துக்கடா, நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னாரு. டப்புன்னு அடுத்த நாள் வந்து இந்த ஊருக்கெல்லாம் விருந்து வைக்கிறேன்னு விருந்து வைக்கும்போது இல்லை, கரெக்டாக வந்து ராதிகா வந்து இவர் போயின்னு சொல்லிவிடுவார். போயின்னு சொன்னோடனே எல்லாரும் சாப்பிட்லாங்கும் போது ராதிகா வந்து எனக்கு எங்கள் வேலை செய்ய பிடிக்கலைங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புவாங்க. அவங்க கிளம்புறப்ப இல்லை கவுண்டமணி போய் தடுப்பார். ஆக்சுவலாக என்ன அவங்க ஒய்ஃப் சொல்லிடுவாங்க, ஏங்க அவர் இவ்வளோ தூரம் வந்து சொல்கிறாரு, நம்ம அந்த பொண்ணு பாட்டு கோச்சிக்கிட்டு போகுது, அப்புறம் ஜமீன்தார் வந்து மனசு கஷ்டப்படாது, போய் அந்த பொண்ணை தடி அப்படின்னா கவுண்டமணி வந்து அந்த வாலண்டியராக ஒரு விஷயம் செய்வாப்புல, இந்த பாருமா இது சரியில்லை, நீ வீட்டுக்கு மறுபடியும் வரணும். அவர் எவ்வளோ கோபமாக இருக்கார் தெரியுமா, ஐயா உங்கள் நல்லதுக்காக தான் சொல்லணும். ஃபஸ்ட்டு எடுத்தோம் நார்மலாக இருப்பார். கூட்டிட்டு வந்து திரும்ப வந்துட்டான்னு தெரிஞ்சவனால பக்கத்தில் நின்று கவுண்டமணி வந்து ஒரு டைலாக் சொல்றார், ஐயா நீங்கள் இப்போ கோபமாக தானே இருக்கீங்க அப்படின்னா விஜயகாந்த் ஒரு டபுள் ரியாக்ஷன். அது அந்த தூணில் அடி கை வச்சுல, ஆமாண்டா கோபமாக தான்டா இருக்கேன், ஏன்டா போனவளை பிடிச்சி திருப்பி கொண்டு வந்துட்டேன்னு ஒரு மேட்ரு ஒன்று இருக்கும். செம்ம மேட்ரு அது. அது ஆக்சுவலாக நான் கவுண்டமணி கூப்பிட்டு அப்புறம் செவுர் மேலே திருப்பி திருப்பி திருப்பாப்புல. இது என்னன்னா இந்த படத்தில் எந்த இடத்துலையுமே வந்து விஜயகாந்த் வந்து ஒரு மெச்சூர்டாக நடந்துக்கிறாரு, அவர் மாறிட்டாரு அப்படிங்கிற மாதிரியே படத்தில் எங்கேயுமே காமிக்க மாட்டாங்க. ஸோ ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவரோட இன்னசென்ஸை காமிச்சிக்கிட்டே தான் வருவாங்க. அப்போ ஒரு இடத்துல வந்து ராதிகாவுக்கு வந்து பிடிச்சி போயிடும், கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு நினைக்க, அதாவது அவர் மேலே ஆசைப்படலாம், காதலை சொல்லலாம், அவரும் நம்மளை பிடிச்சிருக்கு போல இருக்கு அப்படிங்கிறத கன்வே ஆகும். அவர் ரொம்ப இன்னசென்ட்டாக சொல்லுவார். இன்னசென்ட்டாக சொல்கிறதுனா ஒரு இடத்துல ஒரு டைலாக் வரும், எங்களுக்குள்ள கல்யாணமெல்லாம் ஆகல இனிமே தான் அப்படின்னு சொல்லி நிறுத்திடுவாப்புல. அந்த இடத்துல அந்த டைலாக்லாம் ரொம்ப நல்லா, அதுதான் இந்த திரைக்கதை வசனம் ஆர் சுந்தரராஜன் அவர். அந்த நிறுத்துறோன்னா உடனே அவர் வந்து டக்குன்னு இவர் ராதிகா என்ன புரிஞ்சுப்பாங்கன்னா, ஓகே நம்ம மேலே ஆசைப்படுறார் போல இருக்கு. அப்போ இவங்க போய் காதலை சொல்லும்போது கரெக்டாக விஜயகாந்த் வந்து அப்பவும் நார்மலாக தான் பிஹேவ் பண்ணுவார். அந்த பொண்ணுகிட்ட சாதனமாக ராதிகாட்ட நார்மலாக பேசுகிற மாதிரியும் விருப்பம் இருக்கிற மாதிரியே தான் அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் காமிக்கும். இப்போ டக்குன்னு போய் அந்த பொண்ணு வந்து காமிப்பார், இதுதான் நான் கட்டிக்க போகிற பொண்ணுன்னு ஜீவிதா காமிப்பார். அப்போ அந்த இடத்துல அவங்க உண்மை சைலண்ட் ஆகிடுவாங்க. அந்த இடத்தோட முடிஞ்சு போச்சு. எனக்கு தெரிஞ்சு அந்த இடத்தோட க்ளோஸ். அதுக்கப்புறம் வந்து ராதிகா வந்து விஜயகாந்தை கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரியோ இல்லை விஜயகாந்த் தான் நம்ம லைஃபாக இருக்கணும்னோ எந்த விதமான தாட்டும் அந்த ஸ்க்ரீன் பிளேல இருக்காது. இப்போ ஜீவிதா என்ன மாதிரி கேரக்டர், ஜீவிதா வந்து அதே மாதிரி படித்த ஒரு பொண்ணு, ஆனால் கொஞ்சம் ரொம்ப துடுக்காக நடக்கிற ஒரு பொண்ணு, கொஞ்சம் ரஃப்பாக நடக்கும். இவர் வந்து ஒரு முட்டாள்தனமாக இருக்காருங்கிறது அந்த பொண்ணுக்கு பிடிக்காது அப்படிங்கிறத கொஞ்சம் அந்த இரிட்டேஷன் காமிச்சிட்டே இருப்பாங்க. அந்த இரிட்டேஷன் காமிக்கிறது மட்டும் இல்லாமல் இல்லை, ஒரு பர்டிகுலர் சீனில் வந்து ராதிகாட்டாவை கன்வே பண்ணுவாள். நான் இந்த மாதிரி நீங்களும் யாரோ விரும்புறீங்கன்னு நினைக்கிறேன். ராதிகா ஒரு பாட்டு பாடுவாங்க, அந்த பாட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த படத்தில் பாட்டெல்லாம் சூப்பரான ஒரு பாட்டு, நல்ல நல்ல பாட்டு. ஜெயச்சந்திரன் பாடியிருப்பார், ஜெயச்சந்திரன் தான் நிறைய பாட்டு பாடியிருப்பார். ஜீவிதா வந்து ராதிகாட்டை வந்து சொல்லுவாங்க, நீங்களும் யாரையோ விரும்புறீங்கன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு உங்கள் மனசு பிடிச்ச மாதிரி ஒருத்தர் கிடைக்கிறதுக்கு ஆல் the பெஸ்ட்னு விஷ் பண்ணிட்டு போயிடுவாங்க. விஷ் பண்ணிட்டு போனோன்னா ராதிகாவுக்கு தெரியும், ஆமாம் நான் தான் விரும்பினேன், ஆனால் இப்போ ஒன்று தானே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னார் அப்படிங்கிறது புரிஞ்சிடும். அதுக்கப்புறம் இப்போ ஜீவிதா வந்து சொல்லுவாங்க, எனக்கு வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி அவர் நடந்துக்கணும், மாறணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் அவருக்கு அட்வைஸ் பண்ணணும்னா விஜயகாந்துக்கு இவங்க டிப்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க, எப்படி ஒரு பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறது அப்படின்னு சொல்லி. அதையும் ரொம்ப இன்னசென்ட்டாக கேட்பார். இந்த இன்னசென்ஸை எங்கேயாவது பிரேக் பண்ணிட்டு வர படத்தில் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஒரு பர்டிகுலர் டைமில் வந்து ஏதோ ஒரு ஃபைட் ஒன்று வரும். ஒருத்தன் வந்து கெஞ்சுவான், ஐயா அவங்கள கூப்பிட்டு வர சொன்னாருங்க அப்படின்னு சொல்லி காரில் வந்து இந்த ஃபைட்டர்ஸ் கெஞ்சுவாங்க. கெஞ்சும் போது இல்லை அப்பவும் இல்லை ஏ பட அப்படின்னு சொல்லி டப்புன்னு எடுத்து தட்டி விட்டுருவாப்புல. அங்கே கூட வந்து அந்த ஒரு ஃபைட் பண்ணணுங்கிற அந்த இன்சிஸ்ட் பண்ணுறலாம் இல்லை. ஸோ அந்த டேரக்ஷனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் அப்போ ஜீவிதா வந்து இவருக்காக வந்து ட்ரை பண்ணி இவர் எப்படியாவது மாற்றலான்னு ட்ரை பண்ணால் அந்த சமயத்தில் மறுபடியும் ஒரு கிளாஸ் வந்துடும். ஜீவிதாவுக்கும் விஜயகாந்துக்கும் முட்டிக்கும், இல்லை இல்லை நான் இனிமேல் உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் நடந்துடும். அப்படி நடக்கும்போது ஒரு சீன் இருக்கும். அந்த சீனில் என்னென்னா, ராதிகா மேலே இவருக்கு ஒரு அட்ராக்ஷன், ஒரு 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 ஆசை வர்ற மாதிரி ஒரு ஷாட் இருக்கும். அந்த ஷாட் வந்து பார்க்குறப்பே நல்லா தெரியும், இவர் ஏதோ மனசில் நினைக்கிறாரு அப்படிங்கிறது தெரியும். அப்படி தெரியும் போதே என்ன ஆகும்னா, இப்போ நமக்கு மைண்டில் வந்துடும், ஓகே இப்போ ஒரு காதலிக்க ஆரம்பிச்சிட்டாரு, இவர் வந்து இப்போ இனிமேல் ராதிகாவை தான் கல்யாணம் பண்ணிப்பார் அப்படிங்கிற மைண்டில் வந்துடும். அதே மாதிரி சீனில் கன்வே பண்ணியிருப்பார், இல்லைம்மா நான் அவளை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி பாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு, பாக்கியலட்சுமி தான் பேர், நான் பாக்கியத்தை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறதையும் கன்வே பண்ணிடுவார். இப்போ இதில் கன்வே பண்ணதுக்கு அப்புறம் ஒரு ஷாட் பார்த்தா ஒருவேளை மாறிட்டாரோ அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அடுத்த ஷாட் பார்த்தா ஜீவிதாட்ட சொல்லுவார், இல்லை இல்லை உன்னை பழி வாங்குறதுக்கு தான் இதை செஞ்சேன் ஏண்டி, ஆனால் அவன் என்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டா, அவன் என்ன நான் சொன்ன மாதிரிலாம் நடந்துப்பா அப்படிங்கிறத இவர் மறுபடியும் அதே தாட்டில், அதாவது என்னென்னா இவருக்கு கொஞ்சம் ஒரு படிப்பறிவு கிடையாது, காமன் சென்ஸ் இல்லை, நார்மலாக இவர் நினைச்சது மாதிரி தான் ஒரு வாழ்க்கை வாழ்றாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த ஃபுல்லாகவே கன்வே பண்ணியிருப்பாங்க.
அதை வந்து ராதிகா கேட்டுருவாங்க. கேட்டோன்னே இவர் போய் ஃபோர்ஸ்ஃபுல்லாக போய் என்ன பண்ணுவார், ராதிகாட்ட போய் நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லி கூட்டு போய் மலையில் நிற்க வச்சு தாலி கட்டுவார். இதுதான் கிளைமேக்ஸ். இந்த தாலி கட்டும்போது கிளைமேக்ஸில் நான் நினச்சது என்ன அப்படின்னா, ஓகே ராதிகாவுக்கு பிடிச்சிருக்கு, இப்போது ஜீவிதா வந்து பிடிக்கலன்னு விஜயகாந்த் சொல்லிட்டார். இப்போ இதான் ஷார்ட், உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு விஜயகாந்த் சொல்லும்போது அவங்க ரெண்டு விஷயத்த நினைப்பாங்க. ஒன்று வந்து ஜீவிதா அவங்கள வாழ்த்துனது, இந்த மாதிரி வந்து பரவாயில்ல, உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் யாரை மனசு நினச்சிங்க அவங்களோட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துற ஒரு சீன் இருக்கும். அதை நினச்சி பார்ப்பாங்க. திரும்ப சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னான்னா நான் அவனை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னொன்னே ஜீவிதாவுக்கு ராதிகா ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. இந்த ஊரில் எத்தனையோ அதாவது என்னென்னா 100க்கு 90% பெண்களுக்கு வந்து அவங்க மனசில் வந்து யாரையும் ஆசைப்பட்டிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி பெண்கள் ஆண்களுக்கு கிடைச்சிரும். ஆனால் யாரையுமே ஆசைப்படாத ஆண்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த வகையில் நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க, நீ ஊருக்கு போய் நல்லா யோசிச்சு பண்ணி அவரை விட்டுட்டு போகாதன்னு சொல்லி ஜீவிதாட்ட சொல்லியிருப்பாங்க. இப்போ இதை இந்த டயலாகை வச்சதுனால என்ன ஆயிடுச்சுன்னா, விஜயகாந்த் ஆல்ரெடி வந்து மனசில் நினச்சி கட்டிக்கணும்னு நினச்சது ஜீவிதாவை தான். அப்போ நான் தானே சொன்னேன் யாருமே அந்த ஆண் மனசில் இல்லை, அவர் ரொம்ப நல்லவர்னு. ஆனால் இப்போ அவரே வந்து எனக்கு ஃபோர்ஸ்ஃபுல்லாக தாலி கட்டும் போது நானே அதை பிரேக் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத ஸ்க்ரீன் பிளேல இவங்க யோசிச்சிட்டாங்க. அப்போ யோசிச்சப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, இவங்க கட்டின தாலியை டப்புன்னு ராதிகா என்ன சொல்லிடுவாங்கன்னா, ஆமாம் நீ ஒரு முட்டாள் தான், நீ முரணம் தான் அப்படின்னு. அப்போ தான் அந்த டயலாக் வரும். இது நான் கொஞ்சம் நீங்கள் பாஸ் பண்ணும்போது பயங்கர ஃபேமஸ் ஆச்சு. பாக்கியம் என் மேலே ஆசை இல்லாமையா எனக்கு நீ நல்ல நல்ல யோசனைலாம் சொல்லி கொடுத்த அப்படிங்கிறதும். அதுக்கப்புறம் அந்த உங்கள் முட்டாள்தனத்தில் ஒரு குழந்தைத்தனம் இருக்குது, உங்கள் முரட்டுத்தனத்தில் ஒரு வீரம் இருக்குது, ஆண்மை இருக்குன்னு சொல்லுவியே, அதெல்லாம் பொய்யா அப்படின்னு சொல்லி அந்த டைலாக். அப்போது ராதிகா வந்து சொல்லுவாங்க, இல்லை நீ மாறவே இல்லை, நீ வந்து தாலி கட்டிட்டா நான் ஒய்ஃபு, நம்ம சொல்கிறதெல்லாம் அவ கேட்டுருவா அப்படின்னு நீ நினச்சிட்ட, அது வந்து எனக்கு இஷ்டம் இல்லை, எனக்கு விருப்பம் இருக்கா நீ கேட்கவே இல்லை, அப்போ நீ என் மேலே ஆசைப்படலைன்னா இல்லை உன் மேலே ஆசைப்படலன்றார். அந்த ஒரு ஷாட் தான் எனக்கு படத்தில் ஒரு நெருடலாக இருந்தது. இந்த படம் ரிலீஸ் ஆனப்போ இந்த படம் ஃபுல்லாக நல்லா இருந்தது, எல்லாமே நல்லா இருந்தது. அந்த கிளைமேக்ஸ் ஷாட் வந்து it is ஒரு ஆடியன்ஸாக பார்க்குறப்போ இல்லை, ஹீரோ ஹீரோயின் சேரணும். அவங்கள பொறுத்தவரைக்கும் ஹீரோயின் ராதிகா தான், ஹீரோ ஹீரோயின் சேரணும். ஹீரோ ஹீரோயின் சேராமல் ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறப்போ அதை கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கு பயங்கரமான ரீசன் சொல்லணும், ஏன் ஹீரோ ஹீரோயின் சேரலை அப்படிங்கிறதுக்கு ரீசன் சொல்லணும். இதை எப்படி ஒத்துக்கிட்டாங்க, எப்படி இதை எடுத்தாங்க அப்படிங்கிறது தான் இப்போது ஒரு முக்கியமான ஒரு கேள்வியாக இருந்தது இந்த படம் பார்க்குறப்போ. ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டோன்னே, நீ கட்டின தாலினால தானே உன் கூட வருவேன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு தாலியை டப்புன்னு அறுத்துருவாங்க. இந்த தாலியாக இருக்கிற சீனுங்கிறது கட்டின எந்த கோயிலில் வாசலில் நிற்க வச்சு தாலியை அறுத்தாங்க அப்படிங்கிறத அந்த சீன் வந்து அப்போல்லாம் ரொம்ப சென்டிமெண்ட்டாக பார்ப்பாங்க. ஒரு கோயில் வாசலில் தாலியை வந்து அறுக்கிறது அப்படிங்கிறது பயங்கர சென்டிமெண்ட்டாக இருக்கும். டக்குன்னு என்ன பண்ணுவார் இவர் வந்து, இவரோட இன்னசென்ஸ் மாறவே இல்லை. அவர் வந்து ஒரு ஆம்பளைன்னா நான் இப்படி தான் இருப்பேன், நான் சொன்னது தாண்டி சட்டம் அப்படிங்கிற மாதிரி ஜீவிதா உள்ளே கூட்டு போய் உடனே அம்மன் கழுத்தில் இருக்க தாலி எடுத்து கட்டிடுவாப்புல. கட்டிட்டு பாத்தியா உன்னை நீ வந்து என்னை ஏமாத்திட்ட அப்படின்னு இவர் ராதிகா சொல்லுவார். நீ என்னை ஏமாத்திட்ட, நீ ஆசைப்படுறேன்னு நினச்சா என்னை ஏமாத்திட்ட. அப்போது அந்த இன்னசென்ட் கடைசி வரைக்கும் ஃபாலோ ஆகும். ஸோ இப்போது ஜீவிதா கழுத்தில் தாலி கட்டணும்னு கிளம்பிடுவார். கிளம்புனோன்னா ராதிகா தனிமரமானோம். ராதிகா வந்து அந்த அறுத்து போட்ட தாலி எடுத்து மறுபடியும் தான் கழுத்திலே கட்டிகிட்டு இருக்கும்போது ஒரு டைலாக் ஒன்று போடுவார் கடைசியாக. அவள் ஜீவிதா அவன் உடலோடு வாழ்கிறாள், இவளோ அவன் உள்ளத்தோடு வாழ்கிறாள் அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் போட்டு முடிச்சுடுவார். படம் பார்த்து ஒரு 10 நிமிஷத்துக்கு எனக்கு வந்து இது எப்படி ஜீர்ணிக்கிறதுனே தெரில. ஏன்னா இந்த கதையை கொஞ்சம் லைட்டாக மாற்றிருந்தாங்கன்னா இந்த படம் வந்து ஒரு பெரிய பிளாக் பஸ்டர். இந்த படம் எப்படி போச்சு, பெரிய கலெக்ஷன் வந்ததா, பெரிய லெவலில் இது பேசப்பட்டதான்னு தெரில. பட் ஆனால் இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கேரக்டர். கேப்டன் விஜயகாந்துக்கு அவருடைய லைஃப் ஹிஸ்ட்ரியில் அவர் நடித்த படங்களில் இந்த காமெடியான கதாபாத்திரம் அப்படிங்கிறது வேற எந்த படத்துலையும் அவ்வளோவா நடித்தது இல்லை. ரொம்ப ரேராக 1-2 சீன் பண்ணியிருப்பார். தெற்கத்தி கள்ளன், இதை ஃபாலோ பண்ணி தெற்கத்தி கள்ளன் ஒரு படம் எடுத்தாங்க. தெற்கத்தி கள்ளன்லையும் இதே மாதிரி ராதிகா விஜயகாந்த் ஜோடி, அதில் கொஞ்சம் காமெடியாக பண்ணியிருப்பார், லைட்டாக காமெடியாக இருக்கும். ஆனால் அதிலும் செகண்ட் ஹாஃபில் ஒரு சேஞ்ச் ஓவர் இருக்கும். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நானே ராஜா நானே மந்திரி பார்த்துட்டு ஆக்சுவலாக அதுக்கப்புறம் தான் பண்ணாங்களான்னு எனக்கு தெரில. நானே ராஜா நானே மந்திரி பார்த்துட்டு வந்து அந்த சேஞ்ச் ஓவர் இல்லாதனால கடைசி வரைக்கும் விஜயகாந்த் அப்படியே இருக்காரு, இன்னசென்ட்டாகவே இருக்காரு, அந்த சேஞ்ச் ஓவரே இல்லையே, ஒரு ஹீரோக்கான சேஞ்ச் ஓவர் இல்லையே அப்படிங்கிறது அந்த வெயிட்டேஜ் குறைஞ்சிருச்சு இந்த படத்தில். அந்த கிளைமேக்ஸ் காட்சியில் அந்த வெயிட்டேஜ் குறைஞ்சிருச்சு. அப்போ இந்த படத்தில் நானே ராஜா நானே மந்திரிங்கிறது ஒரு மேல் ஷாவனிஸ்ட் கதையாக போயிடுச்சு. அந்த இடத்துல பாதிக்கப்பட்ட ஒரு பெண். ஸோ இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான அப்ரோச்சில் அப்படியே மாற்றிட்டாங்க. எனக்கு இந்த கதையில் பார்க்குறப்போ எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஜோடி, 80ஸில் வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு ஜோடி வந்து புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அண்ட் ராதிகா ஜோடி. அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய படங்கள் வந்து பண்ணியிருக்கிறாங்க. நிறைய படங்களில் வந்து அவங்களுடைய டயலாக்ஸ் இதெல்லாம் பார்க்குறப்போ அவ்வளோ நல்லாயிருக்கும். சில இது சொல்லுவாங்க, அந்த படத்தில் ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கெமிஸ்ட்ரி ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அந்த வகையில் இந்த படத்தில் வந்து சேர்ந்துருவாங்களோ அப்படிங்கிறது தான் எல்லாத்துக்கும் இருந்தது. சேரலை அப்படிங்கிறது ஒரு வருத்தத்தை தெரிவித்தது. அப்போ இந்த படத்துடைய எண்டில் இந்த கிளைமேக்ஸ் மாற்றப்பட்டிருக்கலாம், இல்லை இந்த கிளைமேக்ஸ் இப்படி இருந்திருக்க அவசியம் இல்லை. அந்த நேரத்துலையாவது கேப்டன் திருந்தின மாதிரியும் கொஞ்சம் நாலேஜாக அவர் பேசுகிற மாதிரி இருந்திருந்தா, ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒரு ஷாட் வச்சுட்டாங்க. அவர் அதை ஃபீல் பண்ணி, அந்த பொண்ணை நினச்சி ஃபீல் பண்ணி, ராதிகா நினச்சி ஃபீல் பண்ணி அவர் வந்து ஒரு விஷயத்தை பேசுகிற மாதிரி ஒரு ஷாட் வச்சுட்டாங்க. ஆனாலுமே அந்த கிளைமேக்ஸில் மாற்றாமல் வந்து இல்லை அவர் வந்து ஒரு முரட்டுத்தனத்தெல்லாம் செஞ்சுட்டாரு அப்படின்னு காமிச்சது கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்க முடியாமல் போயிடுச்சு. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத திரைக்கதை எழுதுகிற நமது ஆர் சுந்தரராஜன் அவர்கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா அந்த படத்துடைய இயக்குனர் வந்து நீண்டா கழிச்சு நிறைய படங்கள் நீங்கள் காமெடியில் பார்த்துருப்பீங்க அவரை. அதுக்கப்புறம் வந்து நீண்டா கழிச்சு எனக்கு அவர் டைரக்ட் பண்ண படம் போது லத்திகான்னு ஒரு படம் பண்ணார். நம்ம பவர் ஸ்டார் ஸ்ரீனிவாசன் அவருடைய படம் அது. அந்த படத்தில் வந்து அவர் தான் டைரக்டர் பாலு ஆனந்த். ஸோ இந்த மாதிரி இந்த திரைப்படம் தமிழ் சினிமாவில் ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபிலிம். பட் சில படங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன மிஸ்டேக்னால, ரொம்ப சின்ன மிஸ்டேக், அந்த ஒரு டிஸ்கஷனில் ஏதோ ஒன்று மாற்றி பண்ணியிருக்கலாம். அது மாற்றி பண்ணியிருந்தா இந்த படம் ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டராக பேசப்பட்டிருக்கும். பட் டைம் கிடைக்கும்போது அந்த படத்தை பாருங்கள். கேப்டன் விஜயகாந்துடைய வேறு ஒரு பரிமாணத்துடைய ஆக்டிங்கை நீங்கள் பார்க்கலாம். அந்த ஆக்ஷன், இந்த நார்மலாக இருக்கக்கூடியதெல்லாம் இல்லாமல் அவருடைய பாடி லாங்குவேஜே கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். So one and only the captain Vijayakanth அவர் மட்டும்தான் இந்த கேரக்டர் பண்ணியிருக்க முடியும். சமீபத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடிகர் கார்த்தி அவர்களை நான் சந்தித்த போது அவர் சொன்னார், எந்த படத்தை நான் ரீமேக் பண்ணலாம் அப்படின்னப்போ அவர் லிஸ்ட் வச்சிருந்தார். லிஸ்ட் வச்சிருந்தப்போ அவர் சொன்னார், தில்லுமுள்ளு எனக்கு பண்ணணுன்னு ரொம்ப ஆசை ஆகணும் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் நானே ராஜா நானே மந்திரி சொன்னார். ஏன்னா நானே ராஜா நானே மந்திரியில் இருக்கிற அந்த இன்னசென்ஸ் வந்து கார்த்தி எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கார்த்தி அந்த கேரக்டர் பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஒரு மாதிரி இன்னசென்ட்டாக அந்த பேசுறது, அந்த நான் தான் செய்வேன் அப்படிங்கிறது, அந்த லுக் விடுறது, அதெல்லாமே கார்த்தி வந்து பக்காவாக பண்ணுவாப்புல. ஸோ அதனால் வந்து அவர் ரொம்ப ஆசைப்பட்டார். இன்றைக்கும் பல பேர் வந்து இந்த படத்தை பார்த்துட்டு இந்த படத்தில் ஏதாவது ஒரு சேஞ்ச் ஓவர் மட்டும் பண்ணணும், ஒரு சேஞ்ச் ஓவர் ஆனால் பண்ணணும், ஒரு கிளைமேக்ஸில் சேஞ்ச் ஓவர் பண்ணணும், அப்படி பண்ணி அந்த படத்தை வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. அப்படிப்பட்ட படத்தை பற்றி தான் இன்றைக்கி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நான் பார்த்து செம்மையாக என்ஜாய் பண்ணேன். நீங்களும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. இதில் நல்லா நல்ல பாட்டெல்லாம் இருக்குது. அதில் வந்து அந்த மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, இந்த பாடல் ஜெயச்சந்திரன் அவர்கள் பாடினது. அண்ட் கோசிங்கர் வந்து சுசீலான்னு நினைக்கிறேன். சுசீலா அம்மாவும் ஜெயச்சந்திரனும் பாடின பாடல் ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் இந்த படத்தில் வந்து இன்னும் ரெண்டு பாடல்கள் இருக்குது. அந்த பாடல்கள் நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்கலாம். அதே டியூனில் வேற ஒரு பாட்டு இருக்குது, கொஞ்சம் லைட்டு சிமிலராக. அண்ட் இந்த படத்துடைய அந்த ரீ ரெக்கார்டிங் பற்றி சொன்னோம். இசைஞானி இளையராஜா. அதாவது என்னென்னா, இவன் ஒரு நானே ராஜா நானே மந்திரியில் இவன் ஒரு இன்னசென்ட் முட்டாள்தனமான ஒருத்தன், அவனுக்கு ஒரு டியூன் கொடுக்கணும் அப்படிங்கிறப்போ ஒரு டியூன் ஒன்று பண்ணியிருப்பார். அதில் வந்து அது வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு ஃபில் ஒன்று, அது ஃபுல்லாக ஒரு ஒரு லூப் மாதிரி வரும். இதுவும் அந்த படத்தில் உள்ள எல்லா பேக்ரவுண்ட் ஸ்கோரும் இந்த படத்துக்கு வந்து பெரிய ஒரு ப்ளஸ். சரி, ஆக்சுவலாக எப்பவுமே சொல்லுவேன், எயிட்டிஸோட கதைகளில் என்ன மாதிரியான ஸ்க்ரீன் பிளே இருந்தாலும் சரி, அந்த ஸ்க்ரீன் பிளேவை எலிவேட் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது. அந்த எலிவேட் பண்ணுறது மியூசிக் தான். அந்த அந்த மியூசிக்கை கட் பண்ணிவிட்டு ஒரு ஷாட்டை பார்த்தா நார்மலாக இருக்கும். ஆனால் அந்த மியூசிக்கோட பார்த்தா அந்த சீன் எலிவேட் ஆகும். ஸோ அந்த எலிவேஷனுக்கு தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரிய தூண் தான் இசைஞானி இளையராஜா அவர்கள். அவருடைய பொன்விழா ஆண்டை சமீபத்தில் செலிப்ரேட் பண்ணாங்க. ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். தமிழக அரசாங்கமே எடுத்து அதை செஞ்சாங்க. அதை பற்றியும் நிறைய விஷயங்கள் நம்ம கூடிய சீக்கிரம் பேசுவோம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும், உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்களும், மதிப்பிற்குரிய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும், அதற்கப்புறம் வந்து நமது முதலமைச்சர் அவர்களும் என்னென்ன பேசுனாங்க அப்படிங்கிறத கூடிய சீக்கிரம் பார்ப்போம். ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மாமேதை, தமிழ்நாட்டிலிருந்து தமிழராக இருந்து ஒரு சிம்பனி வரைக்கும் பண்ணி இன்றைக்கும் வந்து அவர் பார்த்தீங்கன்னா அவர் இன்னும் மியூசிக்கில் அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்ருக்கார். அந்த லெவலுக்கு இருக்கக்கூடிய ஒரு அவர் வந்து எனக்கு என்ன மாதிரி கேட்டகரியில் வைக்கிறதுனே தெரில. அவர் ஒரு கிரியேட்டர்னு சாதாரணமாக என்னால் சொல்ல முடியல. அவர் வந்து ஒரு, ஏன்னா கிரியேட்டர்னால் இதுதான் கிரியேட் பண்ணாங்கன்னு தெரியும். அவர் இந்த கிரியேட் பண்ணுறதுக்கு மேலே ஏதாவது ஒரு வார்த்தை இருந்தால் அதுதான் இசைஞானி இளையராஜான்னு சொல்லலாம். ஏன்னா எப்போ என்ன மாதிரி யோசிச்சு என்ன மாதிரி டியூன் வருதுங்கிறத நம்மளால் ஜட்ஜ் பண்ணவே முடியாது. அண்ட் நம்மளுடைய உணர்வுகளை வந்து ரொம்ப உள்ளே பூந்து ஒரு விஷயத்தை வந்து அப்படியே நம்ம யோசிக்க வைக்கிறது, சிந்திக்க வைக்கிறதுன்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம உணர்வுகளை மாற்றுறது இசைஞானி இளையராஜாவுடைய இசை. இந்த படத்துக்கும் அது வந்து மிகப்பெரிய ப்ளஸ். இந்த மாதிரி ஏராளமான படங்கள் இருக்குது, ஏராளமான படத்தில் உள்ள பேக்ரவுண்ட் மியூசிக் இருக்குது. அதை பற்றிலாம் நம்ம நிறையா பேச போகிறோம். தொடர்ந்து பாருங்கள் ThiraiKural. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.